உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருமே இப்பொழுது புரட்டாசி மாதத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். 17/9/2024 முதல் 17/10/2024 வரை இந்த புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை கன்னியா மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஆன்மீக ஆர்வலர்கள் முழுவதுமே கோலாகலம் என்றுதான் நாம் அழைக்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்ற பாடல் ஒலிக்காத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் மிகவும் கோலாகலமாக விழாக்காலம் கொண்டிருப்பதை நாம் எளிதாக பார்க்க முடியும். பெருமாளை வழிபடக்கூடிய பக்தர்கள் அந்த நாட்களில் விரதமிருந்து இவர்களது பிரார்த்தனைகளை முன்வைக்கிறார்கள். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையைத்தான் மாலையபட்ச அமாவாசை என்று பிரத்யேகமாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை, மேலும் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்படுகிறது. இந்த கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் செய்ய போகிறது என்ற பலனை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் சுவாரஸ்யமாகவும் பலன்களை இப்பொழுது நாம் மிகவும் விளக்கமாக காண இருக்கிறோம். கன்னிராசிக்கு உண்டான கிரகநிலைகள் என்ன, இதன் பலன்கள் என்ன என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். ராசியாதிபதி புதன் இந்த மாதத்தின் பெரும் பகுதி சொந்த வீட்டில் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கிறார். இதற்கு பெயர் பத்தர யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய முதல் தரமான ராஜயோகம். ராசியாதிபதி ராசியில் அமர்ந்திருக்கிறார் என்பதனால் இவர்கள் இறங்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த சிந்தனை, ஒரு கண்ணியமான முகபாவம், பலம் பொருந்திய தேகம், உதவக்கூடிய ஒரு மனப்பான்மை, புத்தி கூர்மை, கம்பீரமான நடை, இனிமையான சொற்கள், கண்டவுடன் நம்மை பலர் மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பத்தர யோகம் என்பது புதன் என்ற கிரகத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உயர்தரமான ராஜயோகம். இந்த பச்சை இங்கில் சைன் பண்ணக்கூடிய பல நபர்களுக்கு இந்த பத்தர யோகம், அதாவது புத்தி கூர்மையால் வரக்கூடிய யோகம் 4 லக்ன ராசிகளுக்கு மட்டும்தான் வரும். குறிப்பாக இங்கு கன்னி ராசிக்கு லக்னாதிபதி ராசியாதிபதியே லக்ன கேந்திரத்தில் அமர்ந்திருப்பது என்பது பத்தர யோகம். மேலும் இங்கு பர்வத யோகம் என்ற ஒரு ராஜயோகமும் இடம்பெற்றிருக்கிறது. இது என்ன சார் பர்வத யோகம்? அதாவது 12ஆம் வீட்டின் அதிபதி சூரியன் லக்னத்தில் புதனுடன் சூரிய புத ஆதிபத்தியமாக குரு பார்வையாக வந்து அமர்வது என்பது இவர்களுக்கு பர்வத யோகம். உயர்தரமான ராஜயோகம் இந்த புரட்டாசி மாதத்தில் இவர்களுக்கு இருக்கிறது. இதையும் தவிர 2ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாகிறார். இவர்தான் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி. இதனால் இவர்களுக்கு இவர்களது வார்த்தைகளே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமையும். இவர்களுக்கு தனப்பிராப்தம் என்பது கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதுமாக ஏற்படும். மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அவரவர் வயதை அனுசரித்து, அது கல்வியாக இருந்தாலும் அல்லது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் அல்லது வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் அல்லது ஒரு நல்ல ஒரு வீடு கட்ட வேண்டும், ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்ய வேண்டும் என்றாலும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே இவர்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. பிறகு இந்த மாதத்தின் கடைசியில் புதன் சுக்கிரன் கூட்டணி 2ஆம் வீட்டில், சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி என்பது உயர்தரமான ராஜயோகத்தை இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ராசியில் சூரியன் என்பதனால் இவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாக மிகவும் வேகமாக இயங்குவார்கள். இவர்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே இவர்களுக்கு மிகவும் வேகமாக நடைபெறும். ராசிக்கு குரு பார்வை என்பது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்தின் கெடுதலான பலன்கள், எதிர்மறையான பலன்கள் குருவின் பார்வை வந்து விழுவதனால் கட்டுப்படுகிறது. இதற்கு முன் பொதுவாகவே இவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தது போல், ஏதோ ஒரு விஷயத்தை பறி கொடுத்தது போல், ஒரு டிப்ரெஷனில் இருப்பது போல் இருந்தார்கள். இப்பொழுது இப்படி இருந்த நான் இப்படி ஆகிவிட்டேன் என்று சொல்வதைப் போல் மிகவும் வேகமாகவும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஒளி பொருந்தியவர்களுமாக இவர்கள் இருப்பார்கள். இதனால் இவர்கள் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் இவர்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு என்பதும் பலரை ஈர்க்கக்கூடிய விதத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் ஒரே நேரத்தில் கிடைக்கும். 6ஆம் வீட்டில் சனி வக்கரம் என்பது இவர்களுக்கு ஒரு மேலும் ப்ளஸ் பாயிண்டாகத்தான் இருக்கிறது. ஒரே நேரத்தில் இவர்களது வேலையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆர்டர்ஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் இவர்களுக்கு ஒரே நேரத்தில் கிடைக்கும்.
10ஆம் வீட்டில் செவ்வாய் இவர்களுக்கு சுபம் பெற்றிருப்பது, வெற்றி ஸ்தானாதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறது. அதாவது 10ஆம் வீட்டில் ஒரு பாபக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு என்றுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது. இங்கு 9ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்க்கிறார். இங்கு 3ஆம் அதிபதி 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 4ஆம் அதிபதி 3ஆம் வீட்டை பார்க்கிறார் என்பது பார்வை பரிவர்த்தனை. லக்னம் 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், மேலும் 9ஆம் இடம், 10ஆம் இடம், 6ஆம் இடம், இந்த அனைத்து இடங்களுமே இவர்களுக்கு அனுகூலமாக அமைந்திருப்பதனால் எனது வார்த்தைகளில் இதனை நான் ரூம் போட்டு நீங்கள் ரூபாய் நோட்டை எண்ணக்கூடிய அமைப்பு என்று சொல்கிறேன். பணப்புழக்கம் இந்த மாதம் முழுவதுமாகவே இருக்கும். இதனை நீங்கள் பூரணமாக உபயோகித்து கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்வது என்பது புத்திசாலித்தனம். 7ஆம் வீட்டில் ராகு இருக்கிறது. இதனால் கணவன் மனைவி உறவுகளுக்கு நடுவே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அது புதிதாக பழகக்கூடிய நபர்கள், திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இவர்கள் தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் வெளியூர்கள், வெளிநபர்கள், வெளிநாடுகளிலிருந்து நமக்கு அறிமுகமாகக்கூடிய நபர்கள், அதன் மூலம் புதிதாக ஒரு ஒர்க் கொடுக்கிறார்கள், நானும் கிரெடிட் கொடுக்கிறேன், நானும் கடன் கொடுக்கிறேன் என்று தெரியாத நபர்களுடன் நாம் பழக்கும் பொழுது மிகவும் கவனமாக நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் வாழ்வில் கணவனை இழந்த, மனைவியை இழந்த அல்லது கணவனை பிரிந்த, மனைவியை பிரிந்த நபர்கள் நம்முடன் பழகும் பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சின்ன சிக்கலை ஏற்படுத்துவார்கள். அது வயதை அனுசரித்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு மிடில் ஏஜ் நபராக இருந்தால் அது என்ன குடும்ப உறவில் சிக்கலாக இருக்கலாம், அல்லது வயது முதிர்ந்த நபர்களாக இருந்தால் ஒரு இடம் விஷயமாக இருக்கலாம், அல்லது வீடு விஷயமாக இருக்கலாம், அல்லது வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். ஏனென்றால் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற ஒரு கிரகம் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு நெருடலை ஏற்படுத்துவார். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மற்ற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கிறது. பணப்புழக்கம் இந்த மாதம் முழுவதுமாக ஏற்படும். இந்த 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ற ஒரு கிரகத்திற்கு மட்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில், ராகுகால நேரங்களில் துர்கா வழிபாடு செய்வது, காளஹஸ்தி அல்லது திருநாகேஸ்வரம் போன்ற ராகு இடங்களில், ராகு ஸ்தலங்களில் ராகு பிரீத்தி அல்லது ராகு பகவான் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு இதன் கெடுதலான பலன்களை ஒரு கட்டுக்குள் கொண்டு வரும். மிகவும் அனுகூலமான காலகட்டம். புரட்டாசி மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.